வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் மாசி மகம், அதை பற்றி சிறப்பு பதிவு தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். மாசி மாதத்தில் மகம் நட்சத்திரம் வரும் நாளை மாசி மகம் என கொண்டாடப்படுகின்றது. மாசி மாத மகா நட்சத்திரம் சிறப்புகளை பற்றி தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். மார்ச் மாதம் 12ஆம் தேதி நாளைய தினம் மாசி மகம் வருகின்றது. மாசி மகம் ஏன் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது என்பதை இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். ஒவ்வொரு மாதமும் மகம் நட்சத்திரம் வரும். ஆனால் மார்ச் மாதம் வரும் மகம் நட்சத்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நட்சத்திரம் புதன்கிழமை வருது. மார்ச் 12 புதன்கிழமை வருகிறது. இந்த நாளில் புண்ணிய நதிகள், கோவில் குளங்கள், அப்புறம் கடல், கிணற்று, குளத்தங்கரை, இந்த மாதிரி இடங்களில் நாம் புனித நீராடி இந்த மாசி மகம் விரதத்தை மேற்கொள்வது ரொம்பவே சிறப்பு. குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிட்டும். இந்த மாசி மாதம் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க பிரார்த்தனை வைத்து அவங்க விரதம் மேற்கொள்வது சிறப்பு. அதே மாதிரி நாம் நினைத்த காரியம் அனைத்துமே கைகூடும். மாசி மகம் இதோட வரலாறை நாம் பார்ப்போம். முக்கியமாக சிவன், விஷ்ணு, முருகருக்கு உகந்த நாள். மகாவிஷ்ணு, உமாமகேஸ்வரன், முருகன் மூன்று தெய்வங்களுக்கும் உகந்த நாள் மாசி மகம். உமாதேவியார் மாசி மாதம் மக நட்சத்திரத்தில் தான் தட்சனின் மகள் தாட்சாயணியாக அவதரித்தார் என்பதற்கும் மிகவும் புண்ணிய நாளாக கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லை, இந்நாள் பெண்களுக்குரிய விரத தினமாகவும் போற்றப்படுகிறது. பாதாளத்தில் இருந்த பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து வெளிக்கொணர்ந்த நாளும் மாசி மகம் என்று போற்றப்படுகிறது. முருகப்பெருமான் சிவனுக்கு உபதேசம் செய்தார் இல்லைங்களா? அன்றைய தினமும் இந்த மாசி மகம்தான். அதாவது முருகனுக்கு உகந்த தினமாக போற்றப்படுகிறது. தந்தைக்கு மந்திர உபதேசம் செய்த நாள் என்பதனால் மாசி மகம் சிவனுக்கும் உகந்ததாக போற்றப்படுகின்றது. பெருமாள் வழிபாட்டிற்கும் உகந்த நாள். மேலும் அம்பாளுக்கு, அம்பிகைக்கு குங்கும அர்ச்சனை செய்வது இந்த நாளில் ரொம்ப சிறப்பாக கருதப்படுகிறது. நம்ம விரதம் மேற்கொண்டு சாயந்தரம் போய் சிவன் கோவிலில் போய் சிவனை தரிசனம் பண்ணிட்டு நம்ம விரதத்தை முடிக்கலாம்.
விரதம் எடுப்பவர்கள் காலையிலேயே நீராடி அவங்க விரதத்தை மேற்கொள்வது சிறப்பு. பிற தலங்களில் செய்யும் பாவம் காசி தலத்தில் தீரும். காசியில் செய்த பாவம் கும்பகோணத்தில் நீங்கும். கும்பகோணத்தின் சிறப்பு மகாமகம் என்றாலே நினைவிற்கு வருவது கும்பகோணம்தான். இத்தகைய சிறப்பு பெற்றுள்ள முன்னோர்கள் பிரளயம் ஏற்பட்டு உலகம் அழியப் போகும் என்று அறிந்தார் பிரம்மர். உடனே பிரம்மர் போய் சிவனிட்ட போய் சொல்கிறாரு, இந்த பிரளயம் ஏற்படும் பொழுது உயிரினங்கள் அனைத்துமே அழியக்கூடும், மனிதர்களும் அழியக்கூடுவார்கள் என்று அவர் சிவபெருமானிடம் முறையிடுகிறார். பூர்வ பட்சத்தில் வரும் அஸ்வதி நட்சத்திர நாளில் கொடியேற்றம் செய்து பெருமானையும் தேவியையும் 8 நாட்கள் வெவ்வேறு வாகனத்தில் எழுந்தருள செய்தார்கள். 9வது நாள் மேருமலையை போல் உயர்ந்த தேர் செய்து அதில் பஞ்சமூர்த்திகளை எழுந்தருள செய்தார்கள். 10 நாள், 10வது நாள் மக நாளில் பஞ்சமூர்த்திகளை வீதி உலா வர செய்து மகாமக தீர்த்தத்தில் தீர்த்தம் கொடுக்க கொடுக்க மாசி மக விழாவை ஆரம்பித்து வைத்தார். இப்படித்தான் மாசி மக விழா ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகின்றது. மாசி மக விழாவில் விரதம் இருப்பது சிறப்பு. புனித நீராடிய பின் விரதம் மேற்கொள்ளலாம். விரதம் முடிக்கும் போது கண்டிப்பாக சிவன் கோவிலில் போய் சிவனை வழிபடுவது சிறப்பு. அது மட்டும் இல்லை, முருகர், பிரம்மா இவங்களையும் நீங்கள் வழிபடலாம். இறைவனை மனதில் நினைத்து மாசி மக புராணம் அதை எதுவுமே செய்ய முடியாது, கோவிலுக்கு போக முடியாது, விரதம் மேற்கொள்ள முடியாதனால கூட நீங்கள் இறைவனை மனதில் நினைத்து மாசி மக புராணத்தை படிக்கவோ கேட்கவோ செய்யலாம். குழந்தை வரம் வேண்டது, திருமண தடை, அனைத்திற்கும், வறுமை நிலை அனைத்திற்குமே நீங்கள் மாசி மக விரதம் மேற்கொள்வதனால் எல்லா நன்மைகளும் கிடைக்கும். நாம் நினைத்த காரியம் நிச்சயமாக கை கொடுங்க. கும்பகோணம் எப்பவுமே கோவிலுக்கு சிறப்பு வாய்ந்த ஊர். கும்பகோணம் போனீங்கன்னா அங்கே தங்கியிருந்து அனைத்து கோவில்களும் தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. வரலாற்று சிறப்புமிக்க கும்பகோணத்தில் மகாமாசி திருவிழாப்ப நம்மளால் கலந்துக்க முடியலன்னா கூட நம்ம அதன் புராணங்கள், மகா புராணங்கள், மகாமாசி புராணத்தை நாம் கேட்டோ படித்தோ தெரிந்துக்கலாம். இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.